அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மூட பழக்க வழக்கங்களை பற்றி மாணவர்கள் மாணவிகள் விளக்குவார்கள். பாகம் 1, பாங் சலவாத், Haroon, Saaniya, Afzana, Shamra.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.
யா ரப்பி, ஷாலை காணும், ஷாலங்க பாங்கிட போகுதே.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. يا للصلاح يا للصلاح، حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
பாங்குக்கு முன்னாடி நீ என்ன ஓதுனா?
சலவாத் சொன்னேன்.
சலவாத்தை பாங்குக்கு முன்னாடி ஓதணும்னு உனக்கு யாரு சொல்லி தந்தா?
எல்லா பள்ளியிலும் சொல்கிறாங்க, அதனால் நாங்களும் சொல்கிறோம்.
சலவாத் எப்போ சொல்லணும்? சலவாத்துடைய சிறப்பு என்ன? நபி அவங்க எப்ப சொல்ல சொன்னாங்களோ அப்பதான் நாமும் சலவாத் சொல்லணும். மாறாக நபி அவங்க சொல்லாத நேரத்துல எல்லாம் நன்மை தானேன்னு கருதி சலவாத்து சொன்னா அது நன்மையாகாது, தீமையாதான் நமக்கு பதிவாகும்.
அப்போ எப்போ சொல்லணும் நீயே சொல்லு.
நபி அவங்க சொன்னாங்க, தொழுகையின் இருப்பில் ஓதும்போது வெள்ளிக்கிழமை என்று என் மீது அதிகமாக சலவாத் சொல்ல வேண்டும். அடுத்து பாங்கு சொன்னதற்கு பிறகு, நல்ல கவனி, பாங்கு சொன்னதற்கு பிறகுதான். இன்னைக்கு பாங்குக்கு முன்னாடி சலவாத்தை சொல்றாங்க. இது பெரிய தப்பு. முஅத்தின் பாங்கு போடும் முன்னாடி சலவாத்தை மைக்ல சொல்றாங்க. அப்போ இதை கேட்கிற எல்லா வீடுகளோட பெண்களும் இது சரின்னு அவங்களும் பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி சலவாத்தை சொல்றாங்க. எவ்வளோ பெரிய வழிகேடுன்னு சிந்திக்கணும். இதுவும் தவறு. இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இன்னும் சலவாத் சொல்ல வேண்டிய இடம் நபி அவர்களுடைய பெயர் சொல்லும் போது இந்த இடங்களில் மட்டும் சலவாத் சொன்னால் போதும், மற்ற இடங்களில் கிடையாது.
அப்போ சலவாத்தோட நன்மை என்ன?
நபி அவங்க சொன்னாங்க, என் மீது ஒரு முறை சலவாத்து கூறினால் அல்லாஹ் அவர்களுக்கு 10 முறை அருள் புரிகிறான். இனிமே சலவாத் சொல்ல சொன்ன இடங்களில் மட்டும் சலவாத் சொன்னால் போதும். தேவையின்றி சொல்லி பித்அத்தை உருவாக்காமல் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும்.
பாங்கு முடிஞ்சில்ல, ஷாலை எடுப்போம்.
நீ ஏன் பாங்கு சொன்னோன்னா ஷால் போட்டா?
பாங்கு சொன்னா ஷால் போடணும். இது நாங்க வழக்கமா செய்யறனால நானும் ஷால் போட்டேன்.
பாங்கு சொன்னோன்னா ஷால், பெண்கள் தலையில ஷால் போடணும் அப்படின்னு நபிசல்லா அலி இஸ்லாம் அவங்க காணிச்சு தரல. அதே மாதிரி நபிசல்லா அலி இஸ்லாம் அவங்க காணிச்சு தரல. அதே மாதிரி நேர்ச்சை உணவு சாப்பிடும் போதும் குரான் ஓதும் போதும் பெண்கள் தலையில ஷால் போடணும் அப்படின்னு மார்க்கத்துல அல்லாஹும் தூதரும் காணிச்சு தரல. இது சமுதாயத்துல பரவியுள்ள பித்அத்துல ஒண்ணு. பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நிற்கும் போது முகம், முன்கை மற்றும் பாதத்தை தவிர மற்ற உறுப்புகளை மறைப்பது கடமை. எனவே அவங்க அந்த நேரத்துல மறைச்சிருக்கணும். அதே மாதிரி தொழுகையிலையும் மறைச்சிருக்கணும். பெண்கள் அந்நிய ஆண்களின் பார்வை படாத வகையில் அவங்கவுங்க வீட்டில் இருக்கும்போது மறைச்சிருப்பது மறைக்காம இருப்பது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. எனவே பாங்கு சொல்லும் போதும் குரான் ஓதும் போதும் தலையில ஷால் போட வேண்டியதில்லை. அந்நிய ஆண்களிடமும் தொழுகையிலையும் தான் ஷால் போடணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.